இன்றைக்கி காலையில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடின்னு வச்சுக்கலாமே, பார்வதியும் விக்ரமும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அதாவது ஆரம்பத்துலேருந்து நெகட்டிவிட்டியை பார்த்துட்டு இருந்த பார்வதியும் இப்போ வந்து நெகட்டிவ் வைப்பை பார்த்துட்டு இருக்கிற விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. விக்ரம் வக்கரம்னு ஆயிடுச்சு, பார்வதி வந்து வன்மம்னு ஆயிடுச்சு. அதான் அவங்க ரெண்டு பேர்த்துடைய பேர். கிட்டத்தட்ட இந்த ப்ரோக்ராமில் வர கான்செப்ட் படி அவங்களுக்கு அது ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான விஷயங்களை பற்றி பேசுவாங்க அப்படின்னா யோசிச்சிங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் வேறு வேறு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் ரெண்டு பேரும் பேசும்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சில பாயிண்ட்ஸ் வந்து வச்சாங்க. பார்வதி வந்து கேட்குறா, இப்போ நீங்கள் என்ன வந்து நீ எப்படி வந்து அப்சர்வ் பண்ணுற, என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு வந்து விக்ரம்கிட்ட கேட்கும்போது, ஒரு பிளேயராக நினைக்கிறியா இல்லை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக நினைக்கிறியா அப்புறமேட்டு அந்த மாதிரி கான்செப்டை கேட்கும்போது இவன் சொல்கிறான் விக்ரம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இங்கே வந்து நீ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இங்கே மெயின்டைன் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரில, அதே மாதிரி ஒரு கேம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே தான் நீ பார்க்குற மாதிரி தெரியுது. குறிப்பாக வந்து நான் உன்னை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக தான் பார்ப்பனே தவிர வந்து பிளேயராகவோ இல்லை ஃப்ரெண்டு அப்படிங்கிற கான்செப்ட்லேயே பார்க்க முடியாது, ஏன்னா நீ அந்த ஆங்கிளில் பார்க்குறவ கிடையாது அப்படின்னு சொன்னோடனே பார்வதியே அவன் சொல்கிறான், சரி என்னை புரிஞ்சுக்கிட்டது, என்னை வந்து இந்த உள்ளுக்குள்ள கேமில் வந்து என்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் கரெக்டான பதில் சொன்னது நீ தான் விக்ரம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறது. விக்ரமுக்கு பார்வதியை பற்றி நிறைய புரிதல் இருந்தனால தான் அப்போ இருந்தே சண்டை. விக்ரம் வந்து தன்னோட இடத்த தன்னோட பிளேஸை வந்து பிடிக்கிறதுக்கான அந்த நெகட்டிவிட்டி, அந்த இரிட்டேட் பண்ணுற தன்மை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம்கிட்ட இருக்குது. அப்படிங்கிறனால தான் பார்வதி வந்து விக்ரம்கிட்ட ஒழுங்கு காட்டுறது, விக்ரம் வந்து பார்வதிகிட்ட ஒழுங்கு காட்டுறது அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருந்தது. உண்மையாக சொல்லணும்னா இந்த கேமுக்குள்ளே, பிக் பாஸ் கேமுக்குள்ளே வந்து விக்ரம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு கோர் கான்செப்ட்டு, கோர் ரீசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பார்வதி தான். பார்வதி கூட்டப்பட்ட சண்டை மூலமாக தான் விக்ரம் வந்து ஃபஸ்ட் டைம் ப்ரொமோவில் வராப்பில். அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கையிலே வராப்பில். ஸோ விக்ரம் சர்வே ஆகிறதுக்கான ஒரே ஆப்ஷனு பார்வதி கூட பேசுறது ஒரு ஆப்ஷன். ஆனால் பார்வதி கிட்ட இருக்கிற பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, விக்ரம்கிட்டையும் பேசுவா, திவ்யாட்டையும் பேசுவா, அப்புறம் சாண்ட்ரா எல்லாத்துட்டையுமே, இங்கே இருக்கிற எல்லாத்துட்டையும் பேசாத ஆளே கிடையாது. எல்லாத்துக்கும் பார்வதி பற்றி தெரியும். இந்த பிள்ளை வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக தான் பேசுது, தன்னை சர்வே ஆகி தான் பேசுது, நம்மக்கிட்ட நல்லா பேசும், திடீர்னு அடுத்த நாளே வந்து நம்மகிட்ட இஷ்டத்துக்கு பேசும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். பட் ஆனால் தெரிஞ்சாலும் பார்வதி வந்து ஏன் கூட வச்சுருக்காங்கன்னா இவளுக்கு விசிபிலிட்டி கிடைச்சிருச்சு, வெளியே வந்து ரெண்டு மூணு வாரமாக திட்டு வாங்கிட்டு இருக்கா அப்படின்னா பார்வதிக்கான அந்த இடம் வந்து கிடைச்சிருக்குது, ஆடியன்ஸ் மத்தியில் வெளியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ ஒரு ஆங்கிளில் வந்து இவ தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறனால நம்மளும் கூட சேர்ந்து வந்து ரன் ஆகி போகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் உள்ளே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அப்படி தான் நமக்கு புரிஞ்சுக்க நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ விக்ரமும் பார்வதியும் ஒரு கேமில் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கிறாங்க. பார்வதி மிஸ் பண்ணுற சில விஷயங்களை விக்ரம் ஞாபகப்படுத்துகிறான். ஸோ நீ கேம் ஆடுறது ஓகே, பட் ஆனால் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கும்போது அதுலேருந்து உனக்கு என்ன தேவையான விஷயத்த நீ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ என்ன ஆயிருதுன்னா இன்னொரு விஷயம், யாருக்கிட்டலாம் சண்டை போடுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் மொச்சம் கொஞ்சம் நார்மலாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நார்மலாக பேசிட்டா அப்போ என்ன ஆயிரும், அவங்கள வந்து எதிர்க்க முடியாது, சில இடங்கள் எதிர்க்க முடியாத சூழ்நிலை வரும். ஆனால் பார்வதி அதையும் தாண்டி எதிர்ப்பு. ஆனால் இப்போ லாஸ்ட் வீக்கில் பாருங்கள், பெரிய அளவுக்கு யாருக்கிட்டையுமே எதிர்ப்பை காட்ட முடியல. முதல் ரெண்டு மூணு வாரத்தில் இந்த வேகம் வந்து இப்போ இல்லை. ஏன்னா இது எல்லாருமே கண்டென்ட்டை திருடிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறதுனால இவன் பார்வதினால் சர்வே பண்ண முடியல. அதனால ஒவ்வொருத்தனோட மனநிலை என்ன இருக்குது, விக்ரம்கிட்ட பேசினா விக்ரமோட மனநிலை என்ன இருக்குது, இவங்க கிட்ட இவங்ககிட்ட பேசினா இவங்களோட மனநிலை என்ன இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்டு கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றுற விஷயத்த பார்வதி பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ அதுவும் ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் வந்து ரொம்ப நாளைக்கு சர்வே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். டைட்டில் சொல்கிற மாதிரி இவங்க என்னது நீ உள்ள வேறானா நீ வெளியே போயிருப்பாருன்னு சொல்லி வந்து இவன் சொல்கிற அளவுக்குலாம் முதல்ல இருந்துச்சு. இந்த டைட்டில் இருக்கிற ரெண்டு விஷயம் மாதிரி தான் ரெண்டு இப்போ நம்ம டைட்டில் போட்டிருக்கோம்னா அதுக்கு மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து மாறிக்கிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அந்த மனநிலை உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆனால் வெளியே காட்டிக்கும் போது கேமுக்குள்ளே ரன் பண்ணி போகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே ரெண்டு பேரும் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஐம்பது நாளை கடந்த பிறகு இதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த நோக்கி வந்து நகர்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நம்ம பார்க்கலாம். இது இன்னும் நல்ல வைப்புக்கு வருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். உங்கள் கருத்துக்களை எழுதுங்க, மறுபடியும் பார்த்துட்டு வந்து நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.